அனைவருக்கும் வணக்கம். இந்த அவிநாசி ரிதன்யா அந்த நிகழ்வு நடந்து பல மாதங்கள் ஆயிடுச்சு. அதை பற்றிய ஒரு நினைவு கூட இல்லாத அளவுக்கு எல்லாருமே மறந்துட்டாங்க. அப்போவே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம், இதெல்லாம் ஒரு 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் இதை பற்றி பேசுவாங்க, அதுக்கு பிறகு இதை பற்றின எந்த ஒரு நினைவும் யாருக்கும் இருக்க போகிறதில்லைன்ட்டு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். இப்போ அது போல தான் நடந்திருக்கு. ஏதாவது தண்டனை கிடைச்சதா? இது நடந்த நிகழ்வுகளுக்கு அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டு என்ன செஞ்சாங்க? ஏதாவது நமக்கு விளக்கம் கிடைச்சிருக்குது இது வரைக்கும். அப்படி எந்த டிவி எடுத்தாலும் எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் இந்த ரிதன்யா பற்றி அவ்வளோ விஷயங்கள் அப்போ வந்து பரபரப்பாக இருந்தது. தொடர்ந்து ஒரு 2-3 மாதம் இது பரபரப்பாக பேசப்பட்டது. அடுத்தது என்ன என்ன அப்படின்ட்டு அவங்க ஜாமீனில் வெளியில் வந்தோடனே இது நமுத்து போன பட்டாசு மாரி ஆக போகுதுன்ட்டு நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், ஜாமீனில் வர்றதுக்கு முன்னாடியே. இப்போ வந்து அவங்க வந்து எந்த ஒரு தண்டனையும் அனுபவிக்காமல் வாழ்க்கையில் எந்த ஒரு நிகழ்வும் நடந்து விடாத மாதிரி யாருமே வந்து அவங்கள பற்றி ஒரு பொருட்டாகவே எடுக்காத அளவுக்கு அது அந்த நிகழ்வே மறந்து போயிடுது எல்லாருக்கும். அடுத்தடுத்து வேறு நிகழ்வுகளில் இந்த மீடியாக்கள் வந்து பரபரப்பு உண்டாக்கி பல விஷயங்களை அப்பப்போ ஒரு பரபரப்பு உண்டாக்கிட்டு அந்த விஷயங்களுக்கான தீர்வு என்னங்கிறத சொல்லாமல் மறைச்சிட்றாங்க. இப்போ இந்த ரிதன்யா சம்மந்தமான கேஸ் நடக்குதா, அது என்ன கண்டிஷனில் இருக்குது, யாருக்காவது தெரியுமா? ஒருவருக்கும் தெரியாது. அது வந்து மறுபடியும் ஜாமீனில் எவ்வளோ நாட்கள் வெளியில் இருந்தாங்க, மறுபடியும் கேஸ் போட்டு அதில் ஏதாவது வாதாடி அதை உண்மையை தெரிஞ்சு அதை ஏதாவது தண்டனை தந்தாங்களா, அவங்க உள்ளே இருக்கிறாங்களா வெளியே இருக்கிறாங்களா, ஏதாவது நமக்கு தெரியும். இது என்னென்னா, பெண்களை வந்து சீரழிக்கக்கூடிய மனோபாவம் உள்ளவர்களுக்கு இந்த ஒரு நிகழ்வு வந்து நல்ல உதாரணமாக போயிடுது. என்ன அவ்வளோ தூரம் நடந்து என்ன ஆகிப்போச்சு, ஒன்றும் நடக்கலை, ஒரு தண்டனையும் கிடைக்கல அப்படின்ட்டு மற்றவங்களும் தைரியமாக இந்த செயலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ரிதன்யா கேஸுக்கு பிறகு பல கேஸ் அந்த மாதிரி வெளிவந்துட்டு இருந்தது. இப்போ அது கூட வந்து மறைக்கப்பட்டு விட்டு இந்த சமீப காலமாக இந்த கட்சியை ஆரம்பிக்கிறது, எலெக்ஷன் பற்றின விஷயங்கள், கூட்டணி விஷயங்கள், இது மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இந்த மீடியாக்கள் எல்லாம் மக்களை வந்து இது போன்ற ஒரு தீய நடவடிக்கைகளெல்லாம் வந்து மறைச்சு மக்களுக்கு வந்து எதுவுமே நடக்காத மாதிரி இப்போ ரொம்ப முக்கியமான விஷயமா இந்த அரசியல் தான் பேசப்பட்டு வருது சமீப காலமாக.
இதில் என்னென்னா, 10 பைசாவுக்கு பெறாதவனெல்லாம் அமைச்சராக இருந்தவனையெல்லாம் வந்து இப்போ ஃபோக்கஸ் பண்ணி அவன் இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு போயிட்டான். அவனவன் நினப்பு இந்த கட்சி ஜெயிக்க நம்ம இங்கே இருந்தோம்னு ஒன்றும் சம்பாதிக்க முடியாதுன்ட்டு அந்த கட்சிக்கு ஓடுறது. அங்கே போய் ஒரு சலாம் போட்டுட்டு ஒரு சால்வையை போத்திட்டு அந்த கட்சியில் சேர்ந்துக்குவானுங்க. அப்புறம் அதே போல் அந்த கட்சியில் இருக்கிறவன் நம்ம கட்சி தோற்றாலும் தோற்று போயிடும், இந்த பரபரப்பாக இருக்கிற கட்சியில் போய் சேர்ந்துருவோம், புதுசாக வந்திருக்கிறானுங்க அப்படின்ட்டு அங்கேருந்து இங்கே எட்டி குதிச்சு ஒடியாந்து சேர்றவனுங்க. இது மாதிரி இந்த குரங்கு கூட்டத்தை பற்றின விஷயங்கள் தான் நமக்கு முக்கியம் அப்படின்ட்டு எல்லா சேனல்களும், டிவி சேனல்களும், யூடியூப் சேனல், மற்ற சோசியல் மீடியாக்கள் எல்லாம் இதை ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இது போன்ற தர்மத்துக்கு புறம்பான விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் கூட எதுவுமே வெளிவருவதில்லை. இப்போது ஒரு 6 மாத காலமாக இந்த மாதிரி ஒரு நிகழ்வே நடக்காத மாதிரி ஒரு சோசியல் மீடியாக்களில் வந்து ரொம்ப நல்ல விதமாக வாழ்க்கை எல்லா பெண்களுக்கும் அமைஞ்சு போயிட்டுருக்கிற மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. எதுவுமே சொல்லலைன்னா அப்படித்தான் அர்த்தம். பிரிட்டிஷ்காரன் அவனுடைய வசதிக்காக பல சட்டங்களை இயற்றி அதை வந்து மக்கள் மேலே போட்டு அந்த சட்டத்தின் பிரகாரம் அப்படின்னு போட்டு இந்த வக்கீல் தொழிலெல்லாம் பண்ணி வாதாடி எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு, அந்த காலத்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு சாதகமான சட்டங்கள் தான் இருந்தது. அந்த சட்டங்களையே வச்சுக்கிட்டு இன்னும் இந்த குதிரையை ஓட்டிகிட்டு இருக்கிறானுங்க. இதனால் என்னென்னா, தப்பு செஞ்சவனுக்கு ஒரு ஓட்டையை உருவாக்கி அவன் தப்பு செய்யாத மாதிரி ஒரு இது. அந்த பொண்ணு ஆடியோ கேசட் இருக்குது, அந்த பொண்ணுடைய ஃபோனில் வந்து தோழியோடு பேசுனது இருக்குது, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்குன்ட்டு இதை அப்படியே திசை திருப்பி அந்த பெண்ணு தான் ஏதோ பெரிய தவறு செஞ்சிட்ட மாதிரி ஒரு சாதகமாக அதை பயன்படுத்தி நம்ம தண்டனையிலேருந்து தப்பிச்சுக்கலான்ட்டு இந்த சிறந்த மணமகன் தமிழ்நாட்டிலேயே வந்து 2025 24, 25னுடைய மிகச்சிறந்த ஒரு தலைமகன். அதனால் வந்து அவன் என்ன பண்ணுறான், இந்த நிகழ்வுகளெல்லாம் வந்து கொடுமைப்படுத்தி அந்த பெண்ணை டார்ச்சர் பண்ண பிறகு தோழிகிட்ட பேசியிருக்கு, இந்த கல்யாணத்தை ஏன் பண்ணிக்கிட்டோன்ட்டு, எனக்கு கல்யாணத்துலேயே விருப்பம் இல்லைன்ட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த மொபைல் ஃபோனில் இருக்கிற ரெக்கார்டு எடுத்து வச்சுக்கிட்டு, பாத்தியா பாத்தியா அந்த பொண்ணுக்கு விருப்பமே இல்லை, அதனால் அது வந்து விருப்பம் இல்லாமல் வாழ்ந்து விருப்பம் இல்லாமல் செத்து போச்சு, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் அப்பாவி விரல் சூப்பிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சோடனையை உருவாக்கி இந்த கேஸில் வெற்றி பெற்று அப்புறம் அந்த தண்டனையிலேருந்து தப்பிச்சுக்கலான்ட்டு திட்டம் போட்டு காய்கள் நகர்ந்துட்டுருக்கிறதா நமக்கு தெரியுது.
சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கேயாவது ஒன்று ரெண்டு தவறு நடக்குது, அந்த தவறை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தவறாக சொல்லலாமான்னா, எல்லாருக்கும் அது போல் சந்தர்ப்பம் கிடைக்கிறது இல்லை. வேறு ஒன்றுமே இல்லை. சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லாருமே திருடர்கள் தான், எல்லாருமே அயோக்கியர்களாக மாறிடுவாங்க. அந்த சந்தர்ப்பம் அமையறதில்லை. அப்படிங்கிறனால மகா ஒழுக்க சிகாமணி மாதிரி பல பேர் வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இரண்டாவதாக, என்னதான் சட்டத்திலேருந்து தப்பிச்சுக்கிட்டு வெளியில் போனாலும் சில சமயங்களில் வந்து இந்த போலீஸ் துறையில், நான் வெளிநாட்டில் சொல்கிறேன், இதை நீங்கள் சூடகமாக பூடகமாக புரிஞ்சுக்குங்க. வெளிநாடுகளில் ஸ்லோ பாய்சன் வச்சுருவானுங்க. அவன் இருந்தான்னா ஒரு 3 மாதம் 1 மாதம் 15 நாள் இருக்கும்போது நல்ல வீரியமான ஸ்லோ பாய்சனை வச்சுருவானுங்க. அது அப்போதைக்கு வந்து ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பிளட்டில் ரத்தத்தில் கலந்து அது ஒரு 6 மாதம் கழித்து தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகுன்னா, ஜாமீனில் வந்து வெளியில் வந்து கேஸை போட்டு ஜெயிச்சு நான் ஒன்றும் இல்லாத நிரபராதின்னு நினச்சிக்கிட்டு அவன் வாழ்ந்தாலும் அவன் மறைமுகமாக அவனுக்கு தண்டனை கிடச்சிருக்கிறது அவனுக்கே தெரியாமல் செத்து போயிடுவானுங்க. இது பல நாடுகளில் இந்த ரகசிய விஷயங்கள் நடந்துகிட்ருக்குது. அப்படி வந்து ஸ்லோ பாய்சனை வச்சுட்டா வெளியில் வந்து அந்த வியாதி வரும், கிட்னி கெட்டு போயிடும், கல்லீரல் கெட்டு போயிடும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் வந்து உருக்குலைஞ்சு போய் அவன் மரணத்தை எதிர்கொண்டு வாழ்ந்து செத்து போயிடுவானுங்க. இது வந்து சட்டத்திலிருந்து தப்பிச்சாலும் மறைமுக சட்டத்தின் மூலமாக கொடுக்கக்கூடிய தண்டனை பல நாடுகளில் ரகசியமாக பின்பற்றிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்குதா என்னங்கிறத அந்த துறையில் இருக்கிறவங்க தான் இதை வெளிப்படுத்தணும். அதாவது எந்த தவறு செஞ்சு எப்படி தப்பிச்சுக்கிட்டாலும் கடவுள் இருந்து தப்பிக்க முடியாது, கடவுள்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்ட்டு ஒன்று சொல்லுவாங்க. ஏன் போலீஸ் துறை வந்து கடவுளாக இருக்கக்கூடாது? இப்படி வந்து செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும்பொழுது கண்டிப்பாக அது போல் செஞ்சு இது மாதிரி விஷயங்களில் இது போல் மறைமுகமான தண்டனை கொடுத்து அவங்களெல்லாம் உயிரோட சமாதி கட்டிடணும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு கருத்து. இந்த வீடியோ பார்த்தோன்னே இந்த ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தவனுங்கெல்லாம் கருக்கு கருக்குன்னு இருப்பானுங்க, நமக்கு வச்சுருப்பானுங்களோ அப்படின்ட்டு. வச்சிருந்தா நல்லது தானே. சினிமாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அசரீரி மாதிரி ஒரு இந்த மைண்ட் வாட்சுன்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு குரல் கேட்குற மாதிரி எல்லாம் சீன் அமைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இவனுங்களுக்கெல்லாம் எப்படின்னா வச்சாலும் வச்சுருப்பானுங்களோ அப்படின்னு இவனுங்களுக்கு தோணும். இன்னொரு அசரீரி வந்து போலீஸ் துறை மற்ற நாணயமாக இருக்கக்கூடிய துறைகள்லேருந்து ஒரு அசரீரி மாதிரி கேட்குது அப்படின்னு என்னென்னா, ஏன்டா தப்பு செய்யும்போது உனக்கு உணர்த்தியாக இருந்ததா, இப்போ தண்டனை அனுபவிக்கும் போது உணர்த்தி இல்லாமல் போச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல் கேட்கும். அதனால் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி இந்த சட்டத்திலிருந்து ஓட்டைகளையெல்லாம் வச்சு தப்பிச்சுக்கிட்டாலும் தெய்வம் நின்று கொள்ளுங்கிற மாதிரி தண்டனை கொடுத்துடணும் இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம். எல்லா குற்றங்களுக்கும் அது மூலம் தண்டனை கொடுத்து எல்லாம் என்ன நாட்டுக்கு இந்த ஜீவனெல்லாம் வாழ்ந்து என்ன நாட்டுக்கு நன்மை செய்ய போகுது? என்னமோ மனித உயிர் மிக என்ன மதிப்பில்லாததுனால என்னென்னமோ கதை கதையாக பேசிகிட்டு இருப்பாங்க. இதுபோல் மனித உயிர்களெல்லாம் இருந்து என்னத்துக்காக போகுது? இதுக்கு வந்து விலை மதிப்பு எதுக்கு இந்த மாதிரி கேஸுகளுக்கு அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். எவ்வளோ தண்டனை கொடுத்து இது பண்ணாதான் அப்படி செஞ்சால் கூட மறுபடியும் வந்து அது தெரியாமல் செஞ்சிட்றாங்க. இப்படி ஒரு தண்டனை இருக்குதுன்றது எல்லாத்துக்கும் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாருமே நியூஸ் பார்க்கறது கிடையாது. அதனால் தெரியாதவன் செய்வான். ஆனால் தெரிஞ்சவங்களுக்கு வந்து நியூஸ் பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறதுனால இது போன்ற நிகழ்வுகளுக்கு ஒரு கடுமையான தண்டனை வழங்கினா தானே அடுத்தவன் அதை செய்யக்கூடிய எண்ணமே வராமல் இருக்கும். இதுபோல் வந்து முன்னுதாரணமாக காமிச்சு வச்சா எல்லாருமே தவறு செய்யத்தான் துணிவாங்க. அப்படிங்கிறதுனால இந்த போலீஸ் துறை, நீதித்துறையில் இருக்கிறவங்க தான் இது பற்றி ஒரு தெய்வத்தினுடைய நிலைமையிலிருந்து யோசிக்கணும். இது மனிதர்களை மனிதர்களாக பார்த்தாலாம் மற்ற மனிதர்கள் வந்து மனிதர்களாக இருக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த நீதித்துறையும் போலீஸ் துறையும் எல்லாம் சரியான ஒரு தண்டனையை வழங்கினா தான் இது போன்ற நிகழ்வுகள் மற்றபடி மீண்டும் நான் வேறொரு இடத்துல நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, எல்லாரும் மறந்து போன விஷயம் நம்ம எதுக்காகன்னா தவறுகள் வாறு எப்படி காணாமல் போயிடுது, மறக்கப்பட்டு விடுது அப்படிங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காகத்தான் இந்த வீடியோ திரும்ப நம்ம வழங்கியிருக்கிறோம். நன்றி.